முருகன் ராசிபலன் நேயர்களுக்கு அன்பான வணக்கம். ஏப்ரல் 24ஆம் தேதிக்கு பிறகு மீன ராசியில் உருவாகும் சதுர்கிரக ராஜயோகம். இதனால் மூன்று ராசிக்காரர்கள் வாழ்க்கையில் ஒரு அதிசயம் நடக்க இருக்கிறது. கோடி கோடியாய் பணமழையும் கொட்ட இருக்கிறது. அந்த வகையில் ஏப்ரல் மாதத்தில் மீன ராசியில் ராகு, சுக்கிரன், புதன், சனி கிரகங்களின் சேர்க்கையால் தான் சதுர்கிரக ராஜயோகமானது உருவாக இருக்கிறது. இந்த ராஜயோகமானது ஏப்ரல் 24ஆம் தேதி உருவாக இருக்கிறது. இந்த நாளில் சூரியன் மீன ராசியிலிருந்து மேச ராசிக்குள் நுழைய இருக்கிறார். இதனால் மீன ராசியில் 4 கிரகங்களின் சேர்க்கையால் சதுர்கிரக ராஜயோகம் உருவாக இருக்கிறது. இந்த ராஜயோகத்தின் தாக்கமானது அனைத்து ராசிகளிலுமே காணப்பட்டாலும் சில ராசிக்காரர்களுக்கு இது மிகவும் அற்புதமாக இருக்க போகிறது. அதுவும் பண ரீதியாக நல்ல விஷயங்கள். சில ராசிக்காரர்களுக்கு திடீர் நிதி ஆதாயங்கள் அனைத்தையும் பெறுவதோடு சொந்த தொழிலை பொறுத்தவரைக்கும் நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படுவதற்கான வாய்ப்புகளும் அதிக அளவில் இருக்கிறது. இப்பொழுது அதிர்ஷ்டத்தை பெறப்போகும் அந்த மூன்று ராசிக்காரங்க யார் யார் என்பதை வீடியோவை முழுமையாக பார்த்து தெரிந்து கொள்ளலாம். உங்களுடைய ராசியும் அதிர்ஷ்டத்தின் கீழ் இருக்கிறதா என்பதை தெரிந்து கொள்ள வீடியோவை முழுமையாக பாருங்கள். தற்பொழுது சதுர்கிரக ராஜ யோகத்தால் அதிர்ஷ்டத்தையும் பணமழையும் பெறப்போகும் அந்த முதல் ராசி கன்னி ராசி. கன்னி ராசி அன்பர்களே, கன்னி ராசியின் 7வது வீட்டில் சதுர்கிரக ராஜ யோகமானது உருவாக இருக்கிறது. இதனால் திருமணமானவர்களின் வாழ்க்கையானது மிக மிக மகிழ்ச்சியானதாக இருக்க போகிறது. கன்னி ராசி அன்பர்களே, கணவன் மனைவிக்குள் தேவையில்லாத பல சங்கடங்கள், தேவையில்லாத சண்டை சச்சரவுகள் என பல விதத்தில் ஏதாவது ஒரு ரூபத்தில் உருவாகி கொண்டே இருந்திருக்கும். தற்பொழுது அவை அனைத்தும் நீங்கி இருவரும் சேர்ந்து மகிழ்ச்சியான ஒரு வாழ்க்கையை ஏப்ரல் 22ஆம் தேதிக்கு பிறகு வாழ இருக்கிறீங்க. அதாவது உங்கள் வாழ்க்கை துணையும் முன்னேற்றத்தை காண்பார்கள். அது தொழில் ரீதியாகவும் சரி, அது மட்டுமல்ல தனிப்பட்ட வாழ்க்கையிலும் சரி, உங்களுடைய வாழ்க்கை துணை மிகப்பெரிய அளவில் ஒரு முன்னேற்றத்தை இந்த நேரத்தில் காண உள்ளனர். கூட்டு தொழில் செய்பவர்களுக்கு நல்ல ஒரு இரட்டிப்பு லாபம் இந்த நேரத்தில் அமைய இருக்கிறது. ஆளுமையை பொறுத்த வரைக்கும் நல்ல ஒரு முன்னேற்றம் கன்னி ராசி அன்பர்கள் வாழ்க்கையில் ஏற்பட இருக்கிறது. திருமணமாகாதவர்களுக்கு நல்ல ஒரு வரன், நீங்கள் நினைத்து தேடிக்கொண்டு இருந்த ஒரு வரன் உங்களுக்கு ஏப்ரல் 24ஆம் தேதிக்கு பிறகு அமைய இருக்கிறது. பணிபுரிபவர்களுக்கு இந்த நேரத்தில் பதவி உயர்வு கிடைப்பதற்கான வாய்ப்புகளும் அதிக அளவில் இருக்கிறது. நீண்ட நாட்களாகவே பதவி உயர்வுக்காக பலவிதமான, அதாவது தொழிலை பொறுத்த வரைக்கும் அலுவலகத்தில் வேலை பார்ப்பவராக இருந்தாலும் சரி, எந்த ஒரு வேலையில் இருந்தாலும் சரி, பதவி உயர்வு வேண்டும் என்று பல நாள் இரவு கூட தூங்காமல் பல கஷ்ட நஷ்டங்களை ஒவ்வொரு நாளும் சந்தித்து கொண்டிருக்கும் கன்னி ராசி அன்பர்களை, உங்களுக்கு மிக விரைவில் பதவி உயர்வு, சம்பள உயர்வு இரண்டுமே கிடைக்கும் வாய்ப்புகள் அதிக அளவில் இருக்கிறது. முக்கியமாக இந்த சதுர்கிரக ராஜ யோகத்தால் உங்கள் வாழ்க்கையில் இத்தனை வருடங்களாக எவ்வளவு பண கஷ்டங்களை நீங்கள் ஒவ்வொரு நாளும் சந்தித்து வந்தீங்களோ அந்த பண கஷ்டங்கள் அனைத்துமே இருந்த இடமே தெரியாமல் கண்ணும் காணாமல் போக போகிறது. அவ்வளவு நன்மைகள் அனைத்தும் ஒவ்வொன்றாக கன்னி ராசிக்காரங்க வாழ்க்கையில் நடக்க இருக்கிறது. சொந்தமாக தொழில் செய்து வரும் கன்னி ராசி அன்பர்களை, சொந்த தொழிலை பொறுத்த வரைக்கும் நஷ்டம் லாபம் இல்லாமலும் கூட போகலாம். அப்படி இருக்கும் பொழுது உங்களுக்கு இந்த நேரத்தில் உங்கள் தொழிலை பொறுத்த வரைக்கும் லாபம் மட்டுமே இரட்டிப்பாக அமைய இருக்கிறது. அவ்வளவு நன்மைகள் அனைத்தும் ஒவ்வொன்றாக நடக்க இருக்கிறது. முக்கியமாக இந்த ராஜ யோகத்தால் உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு திருப்பம் காத்து கொண்டு இருக்கிறது என்று சொல்லலாம். அடுத்தபடியாக சதுர்கிரக ராஜ யோகத்தால் அதிர்ஷ்டத்தையும் பணமழையும் பெறப்போகும் அந்த இரண்டாவது ராசி ரிஷபராசி. ரிஷபராசி அன்பர்களே, ரிஷபராசியின் 11வது வீட்டில் சதுர்கிரக ராஜ யோகமானது உருவாக இருக்கிறது. லாப வீட்டில் இந்த யோகம் உருவாவதால், அதாவது ரிஷபராசிக்காரர்களுடைய வருமானத்தை பொறுத்த வரைக்கும் இந்த நேரத்தில் நல்ல ஒரு உயர்வு ஏற்பட இருக்கிறது. புதிய வருமான ஆதாரங்கள் அனைத்துமே ரிஷபராசிக்காரங்க வாழ்க்கையில் பிறக்கப் போகிறது. பணிபுரிபவர்களுக்கு இந்த நேரத்தில் பதவி உயர்வு அல்லது புதிய திட்டங்களில் வேலை செய்வதற்கான வாய்ப்புகள் அனைத்துமே கிடைக்கப் போகிறது. நிதி ரீதியாக இந்த நேரத்தில் சீரும் சிறப்பாக இருக்கும் ரிஷபராசிக்காரங்க வாழ்க்கையில். ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் இத்தனை நாட்களாக இருந்த பிரச்சனைகள் அனைத்துமே நீங்கிவிடும். குடும்ப உறுப்பினர்கள் இடையேயான பிணைப்பு ஆனது அதிகரிக்கப் போகிறது. ஏற்கனவே நீங்கள் செய்த முதலீடுகளிலிருந்து இந்த நேரத்தில் நல்ல ஒரு லாபங்கள் அனைத்துமே கிடைக்கப் போகிறது. அதுவும் நீங்கள் எதிர்பார்க்காத விதத்தில் கிடைக்கப் போகிறது. புதுமண தம்பதிகளுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும் வாய்ப்புகளும் இந்த நேரத்தில் அதிக அளவில் இருக்கிறது. முக்கியமாக ரிஷபராசி என்பர்களை, கடந்த 2 வருடத்தில் பலவிதமான பண சிக்கல்களை நீங்கள் ஒவ்வொரு நாளும் சந்தித்து கொண்டு வாழ்க்கையை எதற்காக வாழ்கிறோம் என்று நினைத்து கொண்டு நீங்க வாழ்ந்துட்டு இருக்கீங்க. உங்களுடைய பண பிரச்சனைகள் அனைத்திற்கும் ஒரு முடிவு ஏப்ரல் 24ஆம் தேதிக்கு பிறகு பிறக்கப் போகிறது. இந்த சதுர்கிரக ராஜயோகமானது உங்க வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தையே கொண்டு வர இருக்கிறது. இதனால் பண பிரச்சனையும் சரி, தொழில் பிரச்சனையும் சரி, இருந்த இடமே தெரியாமல் போக போகிறது. அந்த அளவுக்கு நன்மைகள் அனைத்துமே ரிஷபராசிக்காரங்க வாழ்க்கையில் நடக்க இருக்கிறது.
அடுத்தபடியாக சதுர்கிரக ராஜ யோகத்தால் அதிர்ஷ்டத்தையும் பணமழையும் பெறப்போகும் அந்த மூன்றாவது ராசி கடக ராசி. கடக ராசி அன்பர்களே, கடக ராசியின் 9வது வீட்டில் சதுர்கிரக ராஜ யோகமானது உருவாக இருக்கிறது. அதிர்ஷ்ட வீட்டில் இந்த யோகம் உருவாவதால் புதிய வேலையை தொடங்கினால் அதில் நல்ல வெற்றியை இந்த நேரத்தில் பெறக்கூடும். நீண்ட நாட்களாகவே சொந்தமாக தொழிலை செய்ய வேண்டும் என்று பல திட்டங்களை போட்டுக்கொண்டு இருக்கும் கடகராசி என்பர்களை நீங்கள் இந்த நேரத்தில் புதிய தொழிலை தொடங்கலாம். அப்படி தொடங்கும் பொழுது உங்களுக்கு மிகப்பெரிய அளவில் வெற்றி அதன் மூலமாக வர இருக்கிறது. அது மட்டுமல்ல, இத்தனை நாட்களாக ஒரு வேலையில் இருக்கும் கடகராசி என்பர்களை நீங்கள் இந்த நேரத்தில் வேலையை மாற்றிக்கொண்டாலும் அதிலிருந்து உங்களுக்கு மிகப்பெரிய அளவில் வெற்றியும் வர இருக்கிறது. பணிபுரிபவர்கள் தங்கள் இலக்கை அடைவதற்கான ஒரு வாய்ப்பும் வர இருக்கிறது. பயணங்களால் நல்ல ஒரு லாபம் கிடைக்கும் வாய்ப்பும் கடகராசி அன்பர்களுக்கு அதிக அளவில் இருக்கிறது. சுப நிகழ்ச்சிகளை பொறுத்தவரைக்கும் அதிகம் இந்த நேரத்தில் பங்கேற்க நேரிடும். நீண்ட நாள் கடகராசி அன்பர்களை உங்களுடைய நீண்ட நாள் ஆசைகள் அனைத்துமே ஒவ்வொன்றாக நிறைவேற இருக்கிறது. மாணவர்களை பொறுத்தவரைக்கும் போட்டித் தேர்வுகளில் நல்ல வெற்றியை இந்த நேரத்தில் காணலாம். அவ்வளவு நன்மைகள் அனைத்தும் கடகராசிக்காரங்க வாழ்க்கையில் நடக்க போகிறது. கடகராசிக்காரங்க என்றாலே வேலை, அதாவது பிறந்ததிலிருந்தே இப்பொழுது வரைக்கும் வேலை வேலை என்று ஓடிக்கொண்டு இருப்பீர்கள். அப்படிப்பட்ட உங்களுக்கு கடன் பிரச்சனைகள், பண பிரச்சனைகள் எப்பொழுது பார்த்தாலுமே உங்களை துரத்திக்கிட்டே இருக்கும். தற்பொழுது உங்களுடைய பண பிரச்சனைகளுக்கு ஒரு மிகப்பெரிய அளவில் விடிவு காலமே பிறக்கப் போகிறது என்று சொல்லலாம். அவ்வளவு நன்மைகள் அனைத்துமே உங்க வாழ்க்கையில் நடக்க இருக்கிறது. முக்கியமாக கடகராசிக்காரங்க தொழில் வாழ்க்கையில் இருந்த பிரச்சனைகள் அனைத்துமே நீங்க இருக்கிறது. முக்கியமாக இந்த சதுர்கிரக ராஜ யோகத்தால் உங்களுடைய பண பிரச்சனைகள் அனைத்தும் முற்றிலுமாக நீங்க இருக்கிறது. சதுர்கிரக ராஜயோகம் காரணமாக ஏப்ரல் 24ஆம் தேதிக்கு பிறகு மூன்று ராசிக்காரர்கள் வாழ்க்கையில் பண ரீதியாக பலவிதமான நன்மைகள், அது மட்டுமல்ல தொழில் வாழ்க்கையும் அமோகமாக இருக்கிறது. இந்த மாதிரியான உங்களுடைய ராசிக்குள்ள பலன்களை பற்றி தெரிந்து கொள்வதற்கு மறக்காமல் முருகன் ராசி பலன் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். நன்றி.